வச்சிருந்தான். எந்த தம்பியாவது ஒருத்தனாவது ஒரு திராட்சை பழத்தை பிச்சு தின்றுக்கணுமே. சரி, அடுத்த தடவையாவது வாங்கி வைக்கமா வேணான்னாலும் கேட்குறாங்களா பெருசா, அதெல்லாம் முறைப்படியே வைக்கணும்யா அப்படின்ட்டு மேஜை முழுதும் வச்சிருக்கேன். ஒரு பயம் ஒன்றை கூட தின்னதில்லை. எங்கள் ஊரில் ஒருத்தன் பொண்ணு கட்ட வந்திருக்கேன், சிறுமலையில் பொண்ணு கட்டியிருக்கேன். அவர் அன்னாசி பழம் 10 தட்டில் கொண்டு வந்து வச்சுட்டார். அவன் மனைவியை பார்த்துட்டு, என்னடி உங்கள் ஒப்பன் இந்த பழத்தை கொண்டு வந்து வச்சுருக்கேன், இதை என்னைக்கு அறுத்து தின்னு விட்டு நம்ம குடும்பம் தொடங்குறதுன்னு. இன்னொருத்தன் பன்ருட்டியில் பொண்ணு கட்டியிருக்கேன். அவன் பகுசை காட்டணும்னு 3 பலாப்பழம் நல்ல பழுத்த பழம் தட்டில் கொண்டு வந்து வச்சு, பேசாமல் பழத்தை மட்டும் வச்சுருந்தா பரவாயில்ல, ஒரு அருவாளையும் ஒரு நல்லெண்ணெய் பாட்டிலையும் பக்கத்தில் வச்சுருக்கேன். அவன் மனைவியை பார்த்து கேட்டிருக்கான், எதுக்குடி உங்கள் அப்பா இப்படி அக்கிரமம் பண்ணி வச்சுருக்கேன், அதை நீங்கள் சாப்பிடணும்னு தானே கொண்டு வந்து வச்சிருக்காரு எங்கள் அப்பா அப்படின்ட்டு. வைக்காட்டியே இதையும் திங்காட்டியே அவன் பீரோ கட்டெல்லாம் கொடுத்து விட மாட்டாங்க போல, உட்காரு அந்த பக்கம் அப்படின்னு மனைவி அந்த பக்கம் உட்கார வச்சு புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் விடிய விடிய பலாப்பழத்தை அறுத்து நல்லெண்ணெயை தொட்டு ஒரு சொலை எடுக்கிறேன். காலையில் மணி 6:50. இது எதுக்கு இந்த வாழ்க்கைங்கிற நான். தின்னு கட்ட குடும்பம்னு சொல்லாத வீட்டில் கண்ணதாசன் சும்மாவை எழுதினாரு. மெல்ல மெல்ல அருகில் வந்து மென்மையான கையை தொட்டு அள்ளி அள்ளி அணைக்க தாவுதே, நீயும் அச்சத்தோடு விலகி ஓடுவாய். பாலிருக்கும் பழமிருக்கும் ஓ பசி இருக்காது, பஞ்சனையில் காற்று வரும் தூக்கம் வராது. இதெல்லாம் வாழ்ந்து அனுபவிக்கணுமுங்க. சும்மா கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படியே தங்காஞ்சியா தெரியறதுக்கு பேர் வாழ்க்கையா அப்படின்னு கேட்டார். கல்யாணம்னாலே பிரச்சனை வரத்தான் செய்யும், சண்டை வந்தா தான் அதுக்கு பேர் குடும்பம். ஒருத்தன் என்கிட்ட வந்து சொல்கிறேன், எனக்கு என் மனைவிக்கு சண்டை வந்து 15 வருஷம் ஆகுது, எப்புட்றா அப்படின்னு. கல்யாணம் தன்னைக்கு துபாய் போனவன் தான், 15 வருஷம் கழிச்சு இப்போ தான் வாரேன். நான் எவள்கிட்ட போய் சண்டை போடுறது? கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்லையா சண்டை போட முடியும்? நேரில் இருந்தால் சண்டை வரத்தான் செய்யும், வந்தால் தான் அதுக்கு பேர் குடும்பம். இப்படி ஒரு மனைவி இருந்தால் யாராவது நிம்மதியாக இருப்பீங்களா சொல்லுங்க? சொல்கிறதுக்கெல்லாம் சரிங்கிறா. இங்கே வாடி வர்றேங்க, உக்காருடி உக்காடுறேங்க, எந்திரிச்சு போடி போகிறேங்க, தூங்குடி தூங்குறேங்க, எந்திரிடி எந்திரிக்கிறேங்க, திரும்ப தூங்குடி தூங்குறேங்க, அரிசி வாங்கிட்டு வாடி வாங்கிட்டு வர்றேங்க, சோறாக்குடி ஆக்குறேங்க, அப்படியே அதில் மூட்டை பூச்சி மருந்தை ஊத்துறி ஊத்துறேங்க, அப்படியே எனக்கு பிளேட்டில் எடுத்து வைடி வைக்கிறேங்க, ஏ சாப்பிட போறேன்டி சாப்பிடுங்க, ஏ செத்துருவண்டி சாயுங்க.
இது பொம்பளையா? அது சொல்றதெல்லாம் கேட்குறான்ட்டு தங்கமான உள்ளன்னு கட்ட முடியுமா? அதை சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு மெண்டல்னு அர்த்தம், பைத்தியத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். மனைவினா அந்த அந்தானே என்ன அப்படின்னா என்ன என்னது அப்படின்னா தான் அதான் ஜாலி. அங்கே தான் பிள்ளைய நிறையா இருக்கு, நல்லா இருக்கு குடும்பம். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா மனைவி பல டைப் இருக்கு. ஒருத்தர் மனைவியை திட்ட போறாரு, போடி அப்படின்னு அறைய போறாரு. அவ என்ன பொழுது போலன்னா அடிப்ப, என்னடி ஏத்து பேசுற, பேசுவேன் வாய் அப்புறம் எதுக்கு இருக்கு, எங்க அப்பன் கொண்டு வந்தாங்க வாங்கி வாங்கி அடுக்குன போடி, என்ன பாடி பாடி. இது ஒரு வகை, இதுதான் முதல் வகை. நிறைய பேர் கைதட்டுறதை பார்த்தா இந்த வகைகளோட தான் வாழ்ந்துட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் அப்படியே நம்ம வீட்டில் நடக்கிறத அப்படியே படம் பிடிச்சி காட்டுறாரா லியோனின்னு. ரெண்டாவது வகை ஒன்று இருக்கு, வாய்க்குள்ளேயே பேசிக்கிடுவாங்க. உன்னையெல்லாம் உதைக்கணும் முடியாது அப்படிங்கிறான். வாயை திறந்து ஒழுங்கா பேசுவான், என்னானே கண்டுபிடிக்க முடியாது. அவன் இப்படியே பார்க்குறான், என்னாடி சொல்ற அப்படின்னு. இது ரெண்டாவது வகை. இந்த மூணாவது டைப் ஒன்று இருக்கான், நீ என்ன திட்டு அருவாள் எடுத்து வெட்டிடுவேன், உன்னையும் வெட்டுவேன் கொப்பனையும் வெட்டுவேங்கிறான். இவ தான் ரொம்ப டேஞ்சரான பொம்பளை. இப்படி ஒரு பொண்டாட்டி கிடச்சிருக்குன்னு யாரும் சந்தோஷமே படாதீங்க. புருஷனை எந்த நேரம் வேணாலும் விஷம் வச்சு கொண்டு விடுவாய் அவ. ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாலி பேரை கெடுக்கும்பாங்கல்ல, அந்த உம்முன்னு இப்படி உட்காந்துருக்க பொம்பளையில மட்டும் நம்பவே நம்பாதீங்க. கோலா சண்டையில பானை எடுத்து போடிவான் புருஷனை பத்தி அப்படின்னா அது நல்ல பிள்ளைன்னு அர்த்தம். மனசுல வஞ்சகமே இல்லாதது. இந்த வாய்க்குள்ள முனகிறத கரெக்ட் பண்றதுக்கு ஒரு 2-3 நாள் ஆகும். ஆனா அந்த உம்முன்னு இருக்கிறது எதுக்குமே பிரயோஜனப்படாது. வீட்டையும் கெடுத்துரும், நாட்டையும் கெடுத்துரும். அதனால சண்டை வந்தா தான் நம்ம, நானா சொன்னேன், திருவள்ளுவர் சொன்னாரியா, ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் சமாதானம் ஆகி அதுக்கப்புறம் வாழ்ற வாழ்க்கையில தான்டா சுகமே இருக்குன்னு யாரு நம்ம ஐயன் திருவள்ளுவர் 1330வது திருக்குறள்ல எழுதியிருக்காரு. அப்ப எம்புடி சண்டை போட்டிருப்பாரு திருவள்ளுவர் வாசி கூட, உன்னையெல்லாம் வெட்டணும் அப்படின்ட்டு ஒரு நாளைக்கு 30 தடவை சொல்லியிருப்பார். அதனாலதான் 1330வது திருக்குறள்ல அதை எழுதியிருக்கார். அருமையா பேசினார் வெள்ளச்சாமி. வெள்ளச்சாமிக்கு பதில் சொல்றதுக்கு என்னாலும் முடியும் என்று சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே நன்றி கடன். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் மகளிர் தினம். அதனால ஒரு பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி எங்கள் கவிஞர் பிரீத்தி உங்களுடைய பலத்த கரவொலியோடு வர்றாங்க. வாங்கப்பா. திருமணத்திற்கு முன்பு.
அன்னை தமிழையும் அந்த ஆண்டவனையும் வணங்கி இந்த உலகிற்கு என்னை அறிமுகப்படுத்தியவர்கள் என் பெற்றோர்கள். ஆனால் இந்த உலகிற்கு நான் யார் என்ற அடையாளத்தை சரியான அங்கீகாரத்தோடு எனக்கு கொடுத்தவர் எங்களுடைய நடுவர் ஐயா. இந்த மேடையிலே என்னோடு கூட இருக்கிற சக பேச்சாளர்கள் யாவரும் இந்த பட்டிமன்ற உலகத்தில் என்னுடைய ஆசான்கள். அப்படி இருக்க இந்த மேடையில் நானும் பங்கேற்பதற்கான வாய்ப்பினை அளித்த அத்துணை பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை அளித்து தொடங்குகிறேன். திருமணத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை தாங்க சந்தோஷமான வாழ்க்கை. ஏன் சொல்றேன் தெரியுங்களா?
ஏமா
சிங்கமா இருந்தாலும் சிங்கிளா இருக்கிற வரைக்கும் தாங்க அதுக்கு மதிப்பு. உண்மைதான். இப்ப காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே பேக்கை ஒரு பக்கம் வீசி எறிஞ்சிட்டு புக்கை ஒரு பக்கம் தூக்கி எறிஞ்சிட்டு சமையக்கட்டுல இருந்து வர்ற வாசனையை மோப்பம் புடிச்சுக்கிட்டே போய் எம்மா என்னம்மா சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லி அதிகாரத்தோடு கேட்கிற வாழ்க்கையில இருக்க சந்தோஷமும் சுவாரஸ்யமும் கல்யாணத்துக்கு அப்புறம் ஏய் என்னடி சமைச்சிருக்க அப்படின்னு கேட்கிற வாழ்க்கையில கிடைக்காதுங்க. அதனாலதான் திருமணத்திற்கு முன்னாடி இருக்கிற வாழ்க்கை தான் சந்தோஷமான வாழ்க்கை நான் பேச வந்திருக்கேன்.
எந்த வீட்டிலம்மா இப்படி கேட்க முடியுது? ஏய் என்னடி சமைச்சிருக்க? ஆமா, உன் முகரைக்கு சமைச்சு வேற வைக்கணுமாக்க. ஹோட்டலில் வர்றப்பயே வாங்கிட்டு வர்றதுக்கு என்ன? அதெல்லாம் மலை ஏறி போச்சுப்பா. இனிமே நீலாம் கல்யாணம் பண்ணி இதெல்லாம் அனுபவிக்கத்தானே போற. அப்போ தெரியும். நடுவர் ஐயா வேதாரண்யத்தில் சொன்னாரு, ஞாபகம் இல்லாமல் பேசிட்டான்.
நான் எங்க அனுபவிக்க போறேன்? என் சமையல சாப்பிடுறவர் தான் அனுபவிப்பாரு.
ஆஹா.
நடுவர்களே, எனக்கு முன்னாடி எதிரணி தலைவர் பேசினாரு, அனுபவம் பேசுது. ஆனா என்ன எல்லாத்தையும் பொய் பொய்யா பேசிட்டு போயிடுச்சு. ஆனா இவருக்கு ரொம்ப பேராசைங்க. போனை எடுத்து வெய் அப்படின்னு சொன்னா பொண்டாட்டியை சமாதானப்படுத்திட்டாருன்னு அர்த்தமா? அது சமாதானம் இல்ல, திட்டு வாங்கி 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 மழுங்கி போச்சு அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல நிலைமை என்ன தெரியுங்களா? அவ என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க, அவ என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க, கடைசி வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருக்கிறதா வாழ்க்கையா நினைச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. இதுல வேற சமாதானப்படுத்துறாங்களாம். இதுல வேற போற போக்குல எங்க பசங்களை பார்த்து ஒண்ணு சொல்லிட்டு போறாரு, எல்லா பசங்களும் நயன்தாரா கனவுல இருக்காங்க அப்படின்னா என்னங்க பண்றது? எல்லா பசங்களோட எதிர்பார்ப்பும் முடி நீளமா இருக்கிற பொண்ணு கிடைக்கணும் அப்படிங்கறதுதான். ஆனா கிடைக்கிறது என்னவோ வாய் நீளமா இருக்கிற பொண்ணு தான். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதனாலதான் சொல்றேன், திருமணத்திற்கு முன்னாடி இருக்க வாழ்க்கையில தான் சந்தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து பேசினாங்கல்லங்க, பேசிட்டு அப்படி போக வேண்டியதானே. சும்மா இருந்த எங்க அணித்தலைவரை பார்த்து அவர் ஊர் ஊரா சுத்திட்டு கிடந்தாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் நாடு நாடா சுத்துறாரா? ஏன் சுத்த மாட்டாரு? அவர் ஒரு நாள் வீட்டுல இருந்தாலும் எங்க அண்ணி அன்னைக்குதான் பெட்ஷீட்டு, கம்பளி போர்வை, 4 வருஷத்துக்கு முன்னாடி துவைச்ச சொட்டர் எல்லாத்தையும் தூக்கி சர்ப்பு போட்டு ஊற வைக்கிறாங்க. அதுக்கு பயந்துகிட்டே அவர் நாடு நாடா சுத்திட்டு இருக்காரு. அவங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்குங்க. இதுல வேற
சிங்கார வேலைப்படியே கையை பார்க்குறாரு. பெட்ஷீட் துவைச்சதை போய் இங்கே வேதாரண்யத்தில் சொல்லணுமா? கையெல்லாம் காப்பு காய்ச்சதை அந்த புள்ள கண்டுபிடிச்சு நம்ம வீட்டில் நடக்கிறத சொல்லுதேன்ட்டு அவர் கையை பார்க்குறாரு. நானும் இப்படியே பார்க்குறேன், என் கையும் காப்பு காய்ச்சி தான் கிடக்குது. என்ன பண்ணுறது, நம்ம வீட்டு துணியை நம்ம புளியாமல் ஊரு பேல புளியுவேன், இதில் என்னடா இருக்கு?
கல்யாணத்துக்கு பொண்ணு கொடுத்ததே பெருசு, போதாத குறைக்கு ஒரு வண்டியை வேற கொடுத்துருக்காங்க. அதையாவது சாவி போட்டு ஒழுங்கா ஸ்டார்ட் பண்றாரு, சாவி போடாம மிதி மிதி மிதிச்சிருக்காரு. ஒண்ணும் இல்லைங்க, கல்யாணம் ஆனாலே கண்ணு முன்னு தெரியாம போயிடும், அதுதான் உண்மை. இதுல போற பேரும் ஒண்ணு சொல்லிட்டு போறாரு, 1:30 மணிக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு போன் போட்டு பாட்டு பாடிட்டு இருப்பாராம். நான் கேட்கிறேன், 1:30 மணிக்கு போன் போட்டு உங்க ஃப்ரெண்டு கிட்ட பாட்டு பாடுறதுக்கு எதுக்கு நீங்க கல்யாணம் பண்றீங்க? அதுதான் நான் கேட்கிறேன். இதுல போற போக்குல ஒரு சோசியல் மெசேஜ் வேற, கல்யாணம் ஆனவங்களை போலீஸ் பிடிச்சி அடிக்க மாட்டாங்களாம். ஆமா, அவங்களுக்கு ஒரு இறக்க மனசு இருக்குல்ல, ஒரு மனுஷனை எத்தனை பேர் தான் அடிக்கிறது? வீட்டுக்கு போனா அந்த அம்மா அடிக்குது, இல்ல நம்மளும் தூக்கிட்டு போய் அடிச்சா பாவம் அவர் எவ்வளவுதான் தாங்குவாரு? ஒரு இறக்க வேணாமா?
வெள்ளச்சாமி, உன் நிலைமை இப்படி போயிருச்சப்பா. வீட்லேயும் அடி, போலீஸுக்கிட்டேயும் அடி. போலீஸ்காரர் பார்க்குறாரு, அங்கே தான் அடி வாங்கிட்டு வந்திருக்காரு, இவரை போய் நம்ம எதுக்கிட்ட அடிக்கிறது அப்படின்னு அவரும் இப்படி கையை பார்க்குறாரு, நம்ம வீட்டில் நம்மளை அடிச்சாவாரு, அந்த அடியை இவருக்கு போய் நம்ம ஏன் கொடுக்கணும்னு போலீஸே இறக்கப்பட்டு கல்யாணம் ஆனவங்களை அடிக்கிறது இல்லை.
ஆமா, பாவம் பார்த்து விட்டுறாங்க. அதெல்லாம் இவங்க தப்பா புரிஞ்சுட்டு பேசுறாங்க. ஆனா உண்மையா ஐயா சொன்ன ஒரு விஷயத்தை நான் ஒத்துப்பேங்க சார். என்ன தெரியுங்களா, 4000 ரூபாய்க்கு சுடிதார் எடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த பொண்ணுக்கு சந்தோஷமா தான் இருக்கும். ஏன்னா பில்லு கட்டுறது அவங்க அப்பா ஆச்சு, வருத்தமெல்லாம் அவருக்கு தான் இருக்கும். இந்த பொண்ணுக்கு என்னங்க குறை? இப்படிப்பட்ட குறைகள்லாம் இருக்கிற திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு சந்தோஷம் இருக்கான். ஒண்ணு இல்லைங்க, ஒரு ஊருக்கு ஒரு முனிவர் வந்திருக்காரு. அப்ப இந்த கல்யாணம் ஆகாத ஒரு பையன் போய் கேட்டிருக்கான், சாமி சாமி எனக்கு வாழ்க்கையில 100 வருஷம் வாழணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு அந்த வரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். உடனே இந்த முனிவர் இப்படி அவனை மேல கீழே பார்த்துட்டு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாப்பா அப்படின்னு கேட்டான். இல்ல சாமி. போ முதல்ல போய் கல்யாணம் பண்ணு அப்படின்னாராம். ஏன் சாமி கல்யாணம் பண்ண சொல்றீங்க? கல்யாணம் பண்ணிட்டா உனக்கு இந்த மாதிரி ஆசையெல்லாம் வரவே வராது தம்பி, அதனாலதான் போய் கல்யாணம் பண்ணு அப்படிங்கிற. பொதுவா பெண்கள் வந்து தன்னுடைய கணவன் கிட்ட அதிகபட்சமா சொல்லுற ஒரு கேள்வி நிச்சயம் எல்லா பெண்களும் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி ஒரு அம்மா வந்து அவங்க புருஷன் கிட்ட சொல்லிச்சான், ஏங்க நான் செத்து போயிட்டேன்னா, ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னா என்னைய மாதிரியே ஒரு பொண்ணா தேடி பிடிச்சி பார்த்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு பெருந்தன்மையா சொல்லிச்சான். அதுக்கு அந்த கணவர் சொன்னாராம், எனக்கு என்ன கிறுக்காடி பிடிச்சிருக்கு, இல்ல எனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு திரும்ப ஒன்னே மாதிரியே தேடி கட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அப்படி போயிட்டு இருக்குங்க திருமண வாழ்க்கை. நடுவர்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி பெண்களை பாத்தீங்கன்னா நல்லா நாட்டுக்கோழி மாதிரி இருப்பாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிராய்லர் கோழி மாதிரி ஆயிடுவாங்க. இதே ஆண்கள் எப்படி தெரியுங்களா, திருமணத்திற்கு முன்னாடி ஆண்கள் வந்து சண்டை சேவல் மாதிரி இருப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் எங்க இருக்கிறது குழம்புல கொதிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். எனக்கு அப்படி போயிடுச்சுங்க ஆண்களோட நிலைமை.
இப்போ இந்த கொரோனா வைரஸ் வந்த பிறகு கோழிக்கறியை ஒரு வேலும் வாங்குறதே இல்லைம்மா. கடையில் இருக்க கோழி பூரா இப்படியே நம்மளை பார்க்குது, ஒரு வேலும் நம்மளை வாங்க மாட்டேங்கிறாங்களே. 70 ரூபாய்க்கு என்னை விற்றுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ 20 ரூபாய்க்கு விற்று 5 முட்டை ஃப்ரீன்னு வேற கொடுக்குறாங்க. அப்படியும் ஒரு வேலும் வாங்க மாட்டேங்கிறாங்க. இந்த
அப்படி வாங்க மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? ஏன்னா வீட்டுக்கு போய் அவங்க தானே சமைக்கணும், இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அவங்க வாங்க மாட்டாங்க. நடுவர்களே, என்னைக்கு திருமணம் என்ற புனிதமான பந்தத்திற்குள்ள தரகர்களை நம்பி சில மேட்ரிமோனிகளை நம்பி நாம இறங்க ஆரம்பிச்சோமோ அன்றைக்கே உண்மையாக திருமணம் என்கிற பந்தத்தில் அந்த சொந்தத்தில் இருந்த சுவாரஸ்யத்தை நம்ம அழிச்சிட்டோம். அதான் உண்மை. ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள போனோடனே பொண்ணு மாப்பிள்ளையை பாக்குறவங்க மனுஷங்க. ஆனா பந்தி எங்க நடக்குன்னு தேடுறாங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க பெரிய மனுஷங்க. நாங்கெல்லாம் பெரிய மனுஷன் கேட்டகரி.
ஆனா இன்னைக்கு அந்த பந்தி பரிமாற யாரும் நிம்மதியா பண்றாங்களா? வந்துருச்சு பஃபே சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பஃபே சிஸ்டம்ல நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சாப்பாடுன்னு சொன்னா அந்த பஃபே சிஸ்டம்ல தட்டு தூக்கி தான் ஆகணும். அந்த முன்னாடி நம்ம சொந்தக்காரங்க பரிமாறும் போதெல்லாம் வயிறாறு சாப்பிட்டா கூட இன்னும் சாப்பிடு இன்னும் சாப்பிடு இன்னும் சாப்பிடுன்னு அள்ளி அள்ளி வச்சுதான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அந்த பஃபே சிஸ்டம்ல ஒண்ணும் கிடையாது. ஒரு இட்லி ஒரு சப்பாத்தி தான் வைப்பாங்க. அந்த ரெண்டாவது இட்லிக்கு நீங்க நின்று பாருங்களேன், அவங்கள பார்த்து ஒரு லுக்கு விடுவான் பாருங்க, என்னமோ அவனோட பாதி சொத்தை நமக்கு எழுதி கொடுக்குற மாதிரி. கல்யாணம் தான் இவ்வளவு பிரச்சனை.
கல்யாண வீட்ல எல்லாம் நீங்க மாப்பிள்ளைய பத்த அப்பா யாரு, பொண்ணை பத்த அப்பா யாருன்னு விசாரிக்காமையே கண்டுபிடிச்சிடலாம். மாப்பிள்ளைய பத்த அப்பன் சந்தோஷமா உட்காந்துருப்பேன். எல்லாரும் சாப்பிட கூப்பிடுவான், வாங்க வாங்க சாப்பிடலாம் வாங்க, நான் முதலே சாப்பிட்டேன் பரவாயில்ல இன்னொரு தடவை சாப்பிடுங்க. ஏன்னா அவனுக்கும் செலவுக்கும் சம்பந்தமே இல்லை. பொண்ணோட அப்பனை விசாரிக்காமையே கண்டுபிடிச்சிடலாம். அந்த அல்லையில் ஒரு பையோட அந்த இப்படியே அலைவேன். சாப்பாடு மொய் நோட்டையும் பார்ப்பேன், சாப்பிட்றவங்களையும் பார்ப்பேன். 3 லட்சம் தான் வந்திருக்கு, 5 லட்சத்துக்கு தின்னுக்கிட்டு இருக்காங்க, நம்ம தானடா கடனை கட்டணும். அந்த ஆளை கூப்பிட்டே விசாரிச்சிடலாம், நீங்கள் தான் பொண்ணோட அப்பாவா, எப்படா கண்டுபிடிச்சியா, உன் முறையில தான் எழுதி ஒட்டியிருக்கேன். ஒரு கல்யாணத்தில் அந்த பொண்ணோட அப்பனுங்க படுற பாடு அடாடாடாடா.
இன்னைக்கு அப்படி போயிட்டு இருக்கு கல்யாணங்கிறது. சரி, கல்யாணம் நடக்கிறதாவது இப்படி இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறமாவது அந்த வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கா? கிங்கு மாதிரி இருந்தவங்கலாம் கல்யாணத்துக்கு அப்புறம் குக்கா மாறிடுறாங்க. மனுஷனா இருந்தவன்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் ரோபோட்டா மாறிடுறான். எந்தெந்த பெண்கள் எல்லாம் இளவரசிகளாக தங்களுடைய வீட்டில் வளர்க்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் திருமணத்திற்கு பின்பு இன்னொரு வீட்டில் வேலைக்காரிகளாக மாற்றப்படுகிறார்கள். இதுதான் உண்மை. இதுதான் உங்க கல்யாணத்தினால வர்ற மாற்றம். நடுவர் அவர்களே, ஒரு புரிதல் நிறைந்த கணவனும் மனைவியும் இணைந்து வாழும்போது அந்த மனைவி தன்னுடைய கணவனை ராஜாவாக்கி தானும் ராணியாகிறாள். ஆனா இன்றைக்கு பெரும்பாலான தம்பதிகளுக்கு இடையே அந்த புரிதல் இல்லை. அதனாலதான் 3 வருஷத்துல அந்த கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது எக்ஸ்பயர் ஆயிடுது. ஒண்ணு இல்லைங்க, Johnny Johnny yes papa, eating sugar no papa நான் சிரிச்சு சிரிச்சு பாடும்போதெல்லாம் எங்க அம்மாவும் அப்பாவும் உட்காந்து ரசிச்சு ரசிச்சு கேட்பாங்க. இப்ப தெரியுங்களா, நான் பிஎட் படிக்கும்போது நான் கேட்கிறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் நான் எங்க புருஷன் மாமனார் மாமியார் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இதே மாதிரி நான் ஜானி ஜானி எஸ் பாப்பா அப்படின்னு பாடும்போது அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்
பிள்ளைக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுடா டேய், கொண்டு போய் கீழ்ப்பாக்கத்தில் அடைச்சிட்டு வந்துருங்கடா.
பாருங்க.
கல்யாணம் முடிச்ச பிறகு கணவரை கூப்பிட்டு Johnny Johnny yes papa, eating sugar no papa அப்படின்னு வீட்டில் சங்கிலியில் கட்டி போட்டுருவாங்க. நல்லா இருந்த புள்ள ஏமாற்றி கட்டி கொடுத்துட்டாங்கடா நம்மளான்ட்டு. அதெல்லாம் சின்ன பிள்ளையோட சரி.
நடுவரையா, கல்யாணத்துக்கு முன்னாடி புல்லட் ஓட்டணும்னா கூட நான் தைரியமா எடுத்துட்டு ஓட்டிட்டு போயிடுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு புல்லுக்கட்டை தூக்கி நவுத்தி வைக்கணும்னா கூட என் புருஷன்கிட்ட போய் கையை கட்டிட்டு நான் பர்மிஷன் கேட்கணும். முன்னாடி நான் வீட்டுல சத்தமா கத்தி கத்தி சண்டை போட்டா கூட எங்க அம்மா சொல்லுவாங்க, பாருடி என் புள்ள எவ்வளவு அழகா சிரிச்சு சிரிச்சு பேசுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வாயை திறந்து என்னங்க அப்படின்னு சொல்லிட்டா போதும், எங்க வீட்டுக்காரர் சொல்லுவாரு, ஐயோ சாத்தான் வாயை திறந்துருச்சுடா.
உண்மையாவே எதிர்காலத்துல இதுதான் நடக்கும். நடுவர்களே, வீட்டுல சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் என்னோட அம்மாவும் சரி அப்பாவும் சரி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு பெண்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. அவங்களுக்கு மாமனாருக்கு பிடிச்ச சமைக்கணும், மாமியாருக்கு பிடிச்ச சமைக்கணும், நாத்தனாருக்கு பிடிச்ச சமைக்கணும், கொழுந்தனாருக்கு பிடிச்ச சமைக்கணும், புருஷனுக்கு பிடிச்ச சமைக்கணும், குழந்தைங்களுக்கு பிடிச்ச சமைக்கணும். கடைசி வரைக்கும் இந்த அம்மாவுக்கு என்ன பிடிக்குங்கிறது அந்த வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியாது. அப்படி சமைச்சா கூட அதை நிம்மதியா சாப்பிட முடியாது. இதைத்தான் ஒரு கவிஞர் அழகா சொன்னாரு, சோறு சூடாக இருந்தாலும் அப்பா சாப்பிடுவாரு, சுவையா இருந்தா அக்கா சாப்பிடுவா, ஆனா அந்த வீட்டுல சோறு மிச்சம் இருந்தா மட்டும்தான் அந்த அம்மா சாப்பிடுவாங்கன்னு சொன்னா, நான் கேக்குறேன், என்னங்க எங்களுக்கெல்லாம் தியாகி பென்ஷனா கொடுக்குறீங்க நீங்க? காலையில இருந்து எல்லா வீட்டு வேலைகளையும் பாக்குறது. ஆபீஸ் போற மனுஷனுக்காவது ஞாயிற்றுக்கிழமைனா லீவ் உண்டு. ஆனா வீட்டுல வேலையை பாக்குற அந்த இல்லத்தரசிகளுக்கு என்னைக்குமே லீவு கிடையாது, சம்பளமும் கிடையாது, பென்ஷனும் கிடையாது. எல்லா வேலையும் மாங்கு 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 மாங்குன்னு செய்வாங்க. ஆனா அந்த ஆண்கள் வெளில போய் ஒரே வார்த்தையில சொல்லுவாங்க, எங்க உங்க பொண்டாட்டி என்னங்க பண்றாங்க, அவளா வீட்டுல சும்மா தான் இருக்கா அப்படின்னு சொல்லி.
உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. நான் என்று எண்ணாமல் நாம் என்று உறவு கொள்ளணும்.